இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தின் கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது: நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, உன்னை மிகவும் அதிகமாய் பலுகி பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதம் நூற்று பத்தொன்பது ஒன்றிலே கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொன்னார். ஆபிரகாம் கர்த்தருடைய சத்தத்திற்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு தந்த மகிமையான கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கின்ற பொழுது நாம் உத்தமமான ஒரு வழியிலே நடக்கிறோம். ஆண்டவர் நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கிறார் என்று வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். நீதிமொழியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். சங்கீதம் பதினெட்டு இருபத்தைந்திலே உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும் என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வார்த்தையிலே உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நீதிமொழியின் புஸ்தகம் பதின் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன். பிரசங்கி ஏழு எட்டு வாசிக்கிறோம். நீடிய பொறுமை உள்ளவன் உத்தமன் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஆபிரகாம் கர்த்தருக்கு முன்பதாக நீடிய பொறுமையோடு கூட காத்திருந்தான். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவன் உத்தம இருதயத்தோடு கூட நீடிய பொறுமையுள்ளவனாக, நீடிய சாந்தமுள்ளவனாக அவன் ஆண்டவரை நோக்கி காத்திருந்தான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். அப்படி நான் உத்தம இருதயத்தோடு கூட கர்த்தருக்காக காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் ஆபிரகாமை எப்படி பலுகி பெருக பண்ணினாரோ அப்படியே உங்களையும் அவர் பலுகவும் பெருகவும் பண்ண போதுமானவராக இருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தின்படி உத்தமமாய் நடக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வசனத்தின்படி நீடிய பொறுமையோடு கூட காத்திருக்கிறோமா?
உன் காத்திருக்கு பதில் உண்டு என்ற வசனத்தின்படியே, உன் காத்திருக்கு பலன் உண்டு என்ற வார்த்தையின்படியே ஆண்டவர் உங்களுடைய காத்திருப்புக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அவர் உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுகிறார். கர்த்தருக்கு முன்பதாக நாம் உத்தமமாய் காணப்படுவோம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடப்போம். கர்த்தர் இந்த பூமிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் உங்களை பலமாய் நிரப்புவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உமக்கு முன்பதாக உத்தம இருதயத்தோடு கூட நடக்கக்கூடிய அந்த கிருபைகளை தாரும் ஆண்டவரே. நீடிய பொறுமையோடு கூட காத்திருக்கக்கூடிய உதவி செய்யும். சாந்த குணமுள்ளவர்களாக வாழும்படியான சத்துவத்தை தாரும். அது நிமித்தமாய் ஆபிரகாமை போல பூமியிலே சகல ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பப்பட உதவி செய்யும். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.